Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சண்டே டே vlog தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர்நூன் நாங்கள் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோன்றதை அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட சேனலில் ஹைதராபாத் பற்றின வீடியோஸ் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா பண்ணுறீங்க?
மீனை கழுவ போகிறேன்.
என்ன ஸ்பெஷல் சண்டே நம்ம வீட்டில்?
இன்னைக்கு மத்தியானம் என்ன பண்ண போகிறேன்னா, ஸ்லோப்பியா மீன் கறி குழம்பு மாதிரி, சரியா?
ம் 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 ஓகே
அப்புறம் ஸ்லோப்பியா மீன் பொரிக்க போகிறேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கைலி மீன் ஃபுல்லாக பொரிக்க போகிறேன்.
ம்
இதுதான் இன்னைக்கு மத்தியானம் ஸ்பெஷல் நம்ம வீட்டில்.
ஓ
இப்போ என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த ஸ்லோப்பியா மீனை நல்லா கழுவி கறி வைக்கிறதுக்கு கொஞ்சம் பிரித்து எடுக்கணும், பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் பிரித்து எடுக்கணும்.
ஓகே. ம் ம் ஓகே.
அதுதான் இப்போத்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு.
சரி சரி,
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு புடி
பிடிச்சிருவோமா?
எல்லாம் கழுவிட்டு இருக்கேன்.
சரி சரி, கழுவிட்டு காட்டுவோம்.
ஓகே, ஒரு வழியாக மீன் கழுவி முடிச்சாச்சு. இனி அடுத்தது வந்து சமையல் தான்.
సాయి ఏం చేసింది అక్కడ?
చేపలు చూస్తున్నా.
చేపలు చూసిందా? ఫిష్నా తెలుగులో ఏంది?
చేపలు.
చేపలు. నువ్వు ఇష్టమా చేపలు?
ఇష్టంలే.
ఫ్రై?
ఇష్టం.
ఫ్రై ఇష్టం. నువ్వు ఇంట్లో ఏంది స్పెషల్?
తెలియదు.
తెలియదు. ஓகே. அடுத்து என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
கழுவி வச்ச மீனெல்லாம் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ஒரு வர போடுறேன். அப்போ தான் பொரிக்கும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி இந்த மாதிரி வர போட்டோன்னு வச்சுக்கேன், அப்படி நம்ம இந்த மசாலா தடவும் போது எல்லாமே இதுக்குள்ளே போய் பிடிக்குமா, பொரிச்சு எடுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம் ம் வரேனா?
இங்கே அங்கே அந்த மசாலா பிடிக்க காட்டி.
ஓ, கீத்தி விடுறதா?
அதான் உங்கள் ஊரில் அது என்ன சொல்லுவாங்க, கீச்சி விடியாதா?
ஓகே ஓகே. கீத்தி விடுறதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. எங்கள் ஊரில் சும்மா அப்படி வர அங்கே இங்கே ஒரு ஒரு வர அவ்வளோதான்.
Okay okay. என்னதான் இருந்தாலும் கன்னியாகுமரியில் இருக்கிற மாதிரி இங்கே மீன் இல்லைல்ல?
நான்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். டெய்லியும் மீன் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து ஏதோ இந்த அத்தி பூத்த மாதிரி எப்பமாவது ஒரு கதம் கிடைக்குது. அது நல்ல மீன் கிடைக்கல. நம்ம இடத்துல எங்கள் இடத்துலனா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும்.
ம் ஆமாம்
எனி டைம் 24 hours மீன் கிடைக்கும். இங்கே எல்லாமே ஐஸில் போட்டு தான் கொண்டு வந்து தராங்க.
ஆமாம்.
அதனால கொஞ்சம் இருந்தாலும் ஓகே, பரவாயில்ல. மீன் சாப்பிட்டு பழகுனால எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி ஒரு சாப்பாடு.
டெய்லி நீங்கள்லாம் மீன் சாப்பிடுவீங்கல்ல?
டெய்லி மீன் இல்லைன்னா சாப்பாடு இறங்காது.
ம்.
அந்த மாதிரி என்ன பண்றது, வெளியே வந்தா எல்லாம் சகிச்சு தானே போகணும்.
ஆமாம், நம்மலாம் எப்பயாவது ஒரு டைம் தான் எங்களுக்கு ஹைதராபாத்லேயே மீன் கிடைக்குது இல்லை?
அதான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல கண்டி, அதனால வாங்குறதுக்கு ஒரு இது மூடு வரல.
ம். ஆமாம், நீங்கள்லாம் அங்கே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனதுனால இங்கே பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்கல.
ம் இப்படி வரைஞ்சி வச்சோன்னு வச்சுக்கோங்க.
இது என்ன மீன் உங்கள் ஊரில் நீங்கள் சொல்வீங்க?
இது ஆத்து கைலி.
ஆத்து கைலி.
கைலி கைலி. உங்க இடத்துல எப்படி சொல்லுவாங்க இது தெரியுமா?
தெரியல. ம்.
இது இன்னைக்கு சமைக்காண்டாம் சரியா? இது இன்னொரு நாள்.
அது என்ன மீன்?
இந்த பாறை மீன் இன்னைக்கு சமைக்காண்டாம், அது இன்னொரு நாள் சமைக்கலாம்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு ஸ்லோப்பியா மீன், கைலி மீன், அப்புறம் ஸ்லோப்பியா தனியாக நான் குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சிருக்கேன் பாரு.
ஓகே.
இன்னைக்கு இது இவ்வளவு நம்ம வைப்போம் சரியா?
ம்.
நாளைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் விட்டு பாறை மீன் வைக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் தூக்கி நான் போட்டுறேன்.
ஓகே. அடுத்து என் பாப்பா கூட விளையாடுறதுக்கு மேலே இருந்து 2 பாப்பாங்க வந்திருந்தாங்க. இவங்கள பற்றி நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். எப்பயுமே வந்து சண்டே டைம் ஆனால் வந்து என் பாப்பா கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருப்பாள் என் பாப்பாவும். ஏதோ கொஞ்சம் அவளுக்குமே துணைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இப்போ என் ஹஸ்பண்ட் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ்ஷை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கான மசாலா ஐட்டம் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள், கரம் மசாலா, அடுத்து வந்து மிளகாத்தூள், நார்மல் மிளகாத்தூள் தான் வந்து போடுறாரு. போட்டுட்டு எல்லாமே வந்து நல்லா தட்டிட்டு அடுத்து வந்து என்ன போடுறாருன்னா மிளகுத்தூள் தான் போடுறாரு. இது நல்லா சூப்பராக ஒரு டேஸ்ட் கொடுக்கும் ஃபைனலாக மிளகுத்தூள் போடும் போது. அடுத்து நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா மசாலாவை வந்து அந்த மீனில் பிடிக்கிற மாதிரி கலந்து வச்சுட்டாங்க. அந்த மீன் மசாலாவே வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அங்கே பாருங்களேன், பார்க்கும்போதே வேறு லெவலாக இருக்குது. என் ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் சமையலில் பயங்கர எக்ஸ்பர்ட்டு. அது மட்டும் இல்லாமல் செய்யும் போதே வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக தான் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சிலர்லாம் வந்து நம்ம விட்டுட்டோம், அவங்கள கிச்சனில் விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அங்கங்கே போட்டுட்டு போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் கிடையாது. என் ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக க்ளீனாக சமையலை பண்ணி முடிச்சுட்டு அந்த இடத்துமே க்ளீனாக இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் ஹஸ்பண்ட் கிட்ட. அடுத்து வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, காய்கறி எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டு புளி எல்லாமே வந்து ஊற போட்டு கொடுத்துட்டேன் அவருக்கு. இப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து மீன் குழம்பு வந்து செஞ்சுட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், வெங்காயம், அந்த காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா புளி தண்ணியில் நல்லா மசாலாவை கரைச்சி அதில் ஊற்றிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து மீன் குழம்பு நல்லா வேறு விதமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை சாப்பிடும் போதே அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறதே பாருங்கள், அப்படியே சாப்பிட்ணுன்னு நம்மளுக்கு தோணும். ஸோ அதனால் அவரை தான் எப்பயுமே மீன் குழம்பு செய்ய சொல்வேன். இன்னொன்று ஒன்று, என் ஹஸ்பண்ட் ஊர் சைடு கன்னியாகுமரியிலலாம் மீன் குழம்பு எப்படி வைப்பாங்கன்னா, மசாலாவை வந்து அரைச்சி வைப்பாங்க.
அதோடைய டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். என்னோடய வீடியோவை யாராவது கன்னியாகுமரியிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கன்னியாகுமரி மீன் குழம்புனாலே உங்களுக்கே தெரியும், சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது நாங்கள் செய்கிறது வந்து வேறு மாதிரி விதமாக நாங்கள் செய்கிறோம். இப்போ பாருங்கள், மீன் எல்லாமே போட்டு நல்லா கொதி வருது. அடுத்து வந்து சைட் பை சைடு அந்த சைடில் வந்து மீனை வந்து பொரிக்கலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா மசாலாவில் நல்லா ஊறிடுச்சு மீன். இப்போ மீனை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுகிட்டே இருக்கார் என் ஹஸ்பண்ட். ஸோ மீன் நல்லா வெந்து வந்துட்டே இருக்குது. அதை வந்து எடுத்து இப்போ வந்து தட்டில் ஃபஸ்ட்டு நல்லா ஃபைனலாக போட்டுட்டு இன்னொரு டைப்பு ஜிலேபி மீன் வந்து வச்சுருந்தாங்க இல்லையா, அதுவுமே வந்து இப்போ போட்டு பொரிக்க போகிறாங்க. ஜிலேபி மீனை வந்து ஃபுல்லாக தான் வந்து போட்டிருந்தாங்க, பீஸ் பீஸாக போடாமல். இந்த மாதிரி கடைங்கள்லாம் விற்பாங்க இல்லையா, அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முழு மீனாக தான் வந்து அப்படியே பொரிச்சிருந்தாங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் என்னென்னலாம் சமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஜிலேபி மீனை நல்லா சூப்பராக வளர்த்து வச்சுருக்காங்க. அப்படியே முழுசாக பார்க்குறதுக்கே கடையில் விற்கிறதுக்கு எப்படி இருக்கும் அதுக்கு ஆப்டாக இருக்குது வீட்டில் செஞ்சதுமே. அடுத்து அந்த இன்னொரு மீனையுமே வந்து பொரிச்சிட்டாங்க. அடுத்து வந்து மீனையுமே வந்து குழம்பு வச்சுட்டாங்க. மீன் குழம்பு தாங்க அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளாக செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கே. உங்களுக்கு இந்த மீன் குழம்பு பிடிச்சிருக்கா, மீன் ஃப்ரை பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக்கை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இன்னும் இருக்கிற வீடியோவை பாருங்கள். பாருங்கள், மீனை வந்து அப்படியே சூப்பராக இருக்குது. மீன் வந்து கரையவும் இல்லை, அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக வந்து வெந்து வந்திருந்தது. இப்போ நான் தட்டில் ஒன்று ஒன்றா பரிமாறிட்டு ஃபைனலாக நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நல்லா சுட சுட சாப்பாடு வந்து குக்கரில் வச்சுருந்தேன். ஸோ சாப்பாடு எல்லாமே போட்டுட்டு தேவையான அளவு வந்து மீன் குழம்பு வந்து ஊற்றிக்கிட்டேன். அடுத்து வந்து ஃபிஷ்ஷு வந்து முழு ஃபிஷ்ஷு ஃப்ரையை தான் வந்து இப்போ எடுத்து வைக்க போகிறேன் ஒரு பீஸு. இங்கெல்லாம் வந்து மீன் கிடைக்கிறதே கஷ்டங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் மீன் கிடைக்கும். அதனால் எப்பயாவது கிடைக்கும் போது இந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு மீன் குழம்பு, மீன் ஃப்ரையு அப்படின்னு தடபுடலாக தான் இருக்கும் எங்கள் வீட்டிலலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயாவது ஒரு தடவை தான் நம்மளுக்கெலாம் இங்கே மீன் கிடைக்கும் எங்களுக்கெலாம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க போகிறோம். தட்டில் எல்லாமே அப்படியே ஃபுல்லாக நிரம்பி இருக்குது மீன். ஸோ நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சண்டே உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷலுன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்குமே இந்த மாதிரி வந்து சண்டே டைமில் வந்து தடல் புடலாக சாப்பிட்றது பிடிக்குமான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் ஃபேமிலியாக உக்காந்து சாப்பிட போகிறோம். ஹஸ்பண்ட் பாருங்கள், நல்லா வெளுத்து கட்டுறதுக்கு ஒரு பெரிய மீனாக எடுத்துக்கிட்டாரு பார்த்து. ஏன் பாப்பா உங்களுக்கு பாய் சொல்கிறா, நீங்களும் வந்து அவளுக்கு வந்து பாய் சொல்லுங்கள். ஓகேங்க, நாங்கள் இதோட இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஹைதராபாத் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே என்னோடய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.